துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
சென்னை பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கீங்க, இது வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஃபுல்லாக அடி வச்சுருக்காங்க.
நம்ம கிட்ட இந்த- இந்த ஃபெசிலிட்டி இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி இல்லை சென்னையில். யூஸ்வலாக இது வந்து ஹாலிவுட்டில் மேண்டலோரியன் ஒரு படத்தில் ஃபஸ்ட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் I think இப்போது ஆந்திராவில் இருக்குது, பாம்பேயில் இருக்குது, சென்னையில் இல்லை. அதனால சென்னையோட ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இன்னும் பெட்டர் டெக்னாலஜி இது இன்னும் மோர்.
சார், அது கீழே அந்த மைக் கொஞ்சம் சரிங்க.
அங்கே கொடுத்துட்டாரு. இதெல்லாம் நாள் இது மாதிரி இல்லை, இது இருக்கு பஸ் எங்கேயும் இல்லை, சென்னையில் இல்லை. அதனால
அண்ணா, கை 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 கை
புது டெக்னாலஜினா இங்க ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் இதை பத்தி பெரிய ஐடியா இருக்காது. அப்போ அதை டீச் பண்றதுக்கு, லேர்ன் பண்றதுக்கு ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்கா?
அதான் கொண்டு வந்து வெளில இருந்து கொண்டு வந்து கூட்டு வரோம்
நேராக ஒரு
சார்.
ஆர்டிஸ்ட் கூட்டு வரோம் வெளியிலேருந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கும் ஒர்க் ஷாப் நடத்துறதுக்கும்.
இருங்க இருங்கண்ணா இருங்கண்ணா.
அதை வச்சு இது இது வந்து ஒன்றும் புதுசாக எல்லாமே புதுசு கிடையாது இல்லை, அதே பண்ணுறது தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் extra different way of doing things, அவ்வளோதான். அதனால அவங்க ஈஸியாக இது பண்ணிப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் பண்ணாங்கன்னா ரொம்ப ரெடி ஆகிடுவாங்க. இது பண்ணுறது சிஜி பண்ணுற மாதிரி தான், but different way of doing.
Sir, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உள்ள வர்றது நிறைய ஒர்க்கர்ஸ் அவங்களோட அவங்களுக்கு போற வேலையை வந்து வேற ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
சரி விடு.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ எப்படினாலும் இந்த ஆர்ட் டைரக்டர் வந்து பெரிய செட்லாம் போடுவாங்க. அதை இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னாலஜி பண்ணிட்டுனா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கு?
போதும் மச்சான், போதும், அவ்வளோ தான் முடியும்.
ஆக்சுவலி உண்மையாக எடுக்கணும்னா அதில் நம்ம வந்து ஒரு ஒரு டூலாக தான் யூஸ் பண்ணோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
டேய், கீழே இருக்கு.
ஜனங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் போகுது
டேய்
கீழே இருக்குப்பா, கீழே இருக்குப்பா.
மூவிஸில். அவங்க இன்ட்ரெஸ்ட் வரணும்னா பிரம்மாண்டமான செட்லாம் வேணும்.
டேய், நேராக எனக்கு பிடிக்குது.
பட் காசு இருக்காது. ஸ்மால் பட்ஜெட் படத்துலையும் இன்னும் பெட்டராக குவாலிட்டி கொண்டு வரணும்னா I think இந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணலாம். ஸோ அது பயப்படக்கூடாது. அது வந்து நம்ம அதை நல்ல மாதிரி யூஸ் பண்ணி இன்னும் பெட்டராக எல்லாருக்கும் ஆக்சஸ் பண்ணுறது. ஒரு ஸ்மாலாக ஃபிலிம் மேக்கர் கூட பெரிய அஹ், பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்த டெக்னாலஜி வச்சு ஒரு இந்த படத்தை எத்தனை நாளுக்குள்ள முடிக்கலாம் சார்?
அது அது ஃபிலிம் மேக்கர் கிட்ட தான் இருக்கு.
Film maker.
இப்போ ஒரு ஒரு இடத்துல இருபது நாள் ஷூட் பண்ணணும்னு வச்சுங்க, அங்கே மூணு நாள் ஷூட் பண்ணால் போதும். மீதி அந்த க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் எல்லாம் இங்கே வந்து எடுத்துடலாம். அது ஃபுல்லாக ஃபோட்டோ ஃபோட்டோகிராமேட் பண்ணி.
ஸோ அந்த செட் அங்கே எடுக்கிறீங்க இல்லையா, அது ரெண்டு நாள் ஷூட் பண்ணி எடுத்து வந்தீங்களா, பத்து நாள் டெம்பிள் இது கிடைக்காது, அப்ரூவல் கிடைக்காது, ஒரு பப்ளிக் பிளேஸில் அப்ரூவல் கிடைக்காது, ரயில்வே கிடைக்காது.
Okay sir.
ஒரு நாள் கிடைக்கும். அதை எடுத்துன்னு வந்துட்டோம்னா இங்கே மற்ற நாள் இங்கே பண்ணிக்கலாம். ஒரு பத்து நாள் ஷூட்டிங் பண்ணலாம். அதில் காசு கம்மியாகும். அவ்வளோ நாய் அவ்வளோ பேர் அங்கே இது பண்ண வேண்டிய இருக்குது அவசியம் இல்லை. அதே ரியலிசம் அப்படியே இங்கே இதுலேயும் இருக்கும்.
பெரிய அளவில் செலவினங்கள்லாம் இல்லாமல் தடுக்கலாம்ல சார்? இதில் செலவு, பண செலவு இல்லாமல் அதுக்கு அதில்
இது பண செலவு கொஞ்சம் கம்மியாகும் டெஃபினட்டாக. பட் நான் சொன்னேனே, அலைச்சலும் கம்மியாகும், பண செலவும் கம்மியாகும். ஒரே இடத்துல இருந்து பண்ணிக்கலாம். நைட் அண்ட் டே பற்றி பிரச்சனை இல்லை. அதே ஷூட்டு மாதிரி நைட் ஆகி போச்சுன்னா கட் பண்ணி இடத்துல வரணும் இல்லை, கட் பண்ணி தான் பண்ணலாம். லைட் பற்றி பிரச்சனை பட வேண்டாம். அதெல்லாம் அட்வான்டேஜ்.
இந்த ஸ்டுடியோ எவ்வளோ மதிப்பு சார் இது?
ஒரு
இந்த மாதிரி செட் அமைக்கணும்னா எவ்வளோ சார்?
இது ஒரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து இருபது இருபது கோடி ஆகும்.
ஏன் சார்னால பிரம்மாண்டம் தானே சார், அதனால தான் சார் கேட்குறேன்.
இது எனக்கு வந்து நான் சும்மா இடம் தான் கொடுத்துருக்கேன்.
சார், இப்போ இதனால வந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை இழப்பு வாய்ப்பு இருக்குது.
வேலை யாருக்கும் வேலை போகாது. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸ் பண்ணுற மாதிரி மிஷின் பண்ணவே முடியாது.
லோகோ இறக்குப்பா
அது இன்னும் நம்ம இப்போ இந்த சிம்பிளாக இருக்குதுல்ல, இப்போ ஜனங்க வந்து தேட்டருக்கு வர மாட்டாங்க இல்லையா? அவங்களை எப்படி வர வைக்கணும்னா இன்னும் நல்லா இன்னும் ரிச்சாக படம் எடுக்கணும்னா அந்த மாதிரி ஒரு டூல் தான். அப்புறம் இப்போ வெயிலில் போய் காய வேண்டாம், இங்கே இங்கே டெம்பரேச்சர் கண்ட்ரோல், அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
சார். இல்லை சார், இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செஞ்சிடலாம் போல்.
இல்லை இல்லை இல்லை
அதை வச்சு எப்படி சார் வேலை கிடைக்குன்னு சொல்கிறீங்க? வாய்ப்பு இல்லையே சார்.
ஆயிரம் இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் மா மாற்ற முடியாது.
இதற்கு வந்து
லைக் இந்த க்ளோஸ்அப் எடுக்கிறது, அதுக்கப்புறம் ப்ரீவிஸ் பண்ணுறது,
ஆ
இங்கேயும் செட்டு போடணும் ஃப்ரண்ட்டில். பின்னாடி செட்டு மேட்ச் பண்ணி ஃப்ரண்ட்டில் செட் போட்டால் தான் வரும். அவங்க வேலை இங்கேயும் இருக்குது.
அது என்னதான் இருந்தாலும் நம்ம நேச்சுரல் பண்ற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணும்போது ஆட்கள் வந்து அதிகமாக தேவைப்படுவாங்க. இது நம்ம இதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தானே சார், ஒரு பத்து பேருக்குள்ள முடிஞ்சிடும்.
சொல்ல முடியாது இது என்ன மாதிரி படம் எடுக்கணும்.
ஃபுல்லாக இதில் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங். ஃபுல்லாக இதில் படம்.
Okay
இப்போ ஸ்பேஸ் செட்டு போடணும்னு வச்சுங்க, அதுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் ஈஸியாக பண்ணலாம். அதுக்கப்புறம் எது எதெல்லாம் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கோ அதெல்லாம் நான் ஆக்சுவலி பேசுகிறேன் ஃபிலிம் மேக்கிங் மாதிரி.
okay
okay, thank you sir.
இது ஒரு ஃபெசிலிட்டி அதுதான். சென்னைக்கு ஒரு ஃபெசிலிட்டி. இல்லைன்னா எல்லாரும் பாம்பே போகணும், ஹாலிவுட் போகணும், ஆந்திரா போகணும்.
இல்லை இந்த பெப்சி அமைப்பு
சென்னையில் இது இருக்கும்.
இல்லை அந்த பெப்சி அமைப்புகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு க கருத்து சொல்கிறாங்க.
இல்லை, இது நல்ல விஷயம். நீங்கள் எங்கே பாலிடிக்ஸ் போகிறீங்க?
okay sir, thank you.
Okay, thank you sir.
Thank you sir.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.